வாழ்க்கையில் முழுமைத்தன்மையை உணர்வோமாக, வாழ்க்கையில் ஜீவன் முக்தத்தன்மையில் நிலை பெறுவோமாக அப்படின்ற இந்த சத்தியத்தை மிக தெளிவாக மிக அழகாக எம்பெருமான் நம்மோடு இந்த சூத்திரத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால நாம உடல்னு நினைக்கிற வரைக்கும் உடல் தாங்கி இருக்கின்ற குருவையும் ஞானியையோ அவதார புருஷனையோ இறை வடிவத்தின் பிரதிபிம்பமாக, இறை வடிவத்தின் வடிவமாக வழிபட்டு பக்தி செலுத்தி உணர்ந்து கலந்து கரைவதுதான் எளிமையான பாதையாக இருக்கும். பிறகு அதாவது நம்முடைய தெய்வ பக்தி குரு பக்தியா மாறும் பொழுது அந்த குரு அந்த குரு பக்தியை நமக்குள்ள ஆத்ம பக்தியா மலர வச்சிருவார். அப்போ குரு பக்தி ஆத்ம பக்தியாக மலர்ந்து நாம் ஆன்மான் உணரும் பொழுது குரு பரமான்மான் உணர்வோம். நாம் ஆத்மான் உணரும் பொழுது குருவை பரமாத்மான் உணர்வோம். அதுதான் ரொம்ப அழகா சொல்றார்கள். மன்னாத ஸ்ரீ ஜெகநாதோ மத்குரு ஸ்ரீ ஜெகத்குரு. என் நாதன் உலகத்திற்கே நாதன், என் குரு உலகத்திற்கே குரு. மன்னாத ஸ்ரீ ஜெகநாதோ மத்குரு ஸ்ரீ ஜெகத்குரு மமாத்மா ஸ்ரீ பரமாத்மா. அதாவது என்னுடைய நாதனாக இருப்பவன் உலகத்திற்கு நாதன், என்னுடைய குருவாக இருப்பவன் உலகத்திற்கு குரு. நம்முடைய ஆழ்ந்த உணர்விற்குள் சென்று நம்முடைய ஆத்ம பக்தியை உணரும் பொழுது குருவையும் பரம்பொருளாக பரமாத்மாவாக நாம் உணர்வோம். அதனால குருபக்தியில் துவங்குவது அவதார புருஷனின் மீது செலுத்தப்படும் பக்தி நேரடியாக நம்மை ஞானத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று மிக தெளிவாக இங்கு ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உணர்த்துகின்றார். இந்த சத்தியங்களை உள்வாங்கி இந்த ஞான கருத்துக்களின் மூலமாகவும் இந்த ஞான நுட்பங்களின் மூலமாகவும் இந்த தீட்சையின் மூலமாகவும் நீங்கள் எல்லோரும் பூரணத்தன்மையை உணர்ந்து பூரணத்தன்மையை அடைந்து நீங்கள் எல்லோரும் ஜீவன் முக்தர்களாக மலர்ந்து நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தம் ஆவீர்களாக என்று ஆசீர்வதிக்கின்றோம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம்.